என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, முகத்தில் இப்படி ஒரு அடையாளத்தை வைத்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண் இன்று உன் வாழ்க்கைக்கு யமனாக மாற தயாராகிவிட்டார். இவள் இருக்கின்ற, இவள் செய்கின்ற விஷயம் என்னவென்று உன் அப்பன் நான் கண்டு கொண்டதனால்தான் உன்னிடத்தில் வேண்டுமென்று சொல்ல வேண்டுமென்று வந்திருக்கின்றேன். தன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ கொண்டு வர வேண்டும். உன்னை தேடி தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏனோ தானோவென்று நீ அதனை விட்டுவிடக் கூடாது. வருவது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதனை எதிர்கொள்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நடத்துகின்றவர்கள் யார் என்பதை கட்டாயமாக நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். எதனால் இதையெல்லாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்று தெரியுமா? தெரிந்தால் கஷ்டங்கள் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. தெரிந்திருந்தால் இவர்களையெல்லாம் எதிர்கொள்வது உனக்கு மிகவும் எளிமையான ஒரு விஷயம். இவர்களை இப்படிதானே என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல நீயும் இருந்து விடுகின்றாய். உன் வாழ்க்கைக்கு எமனாக மாற முடியும் என்ற எண்ணம் ஒருவருக்கு இருக்கிறது என்றால் நிச்சயமாக இவர்களை என்னவென்று கவனிக்க வேண்டும் அல்லவா? அடுத்தவருக்கு துன்பத்தை கொடுக்க நினைக்கின்றவர்கள், அடுத்தவர் வாழ்க்கையில் வேதனைகளை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் ஒரு காலமும் தெய்வத்திடம் இருந்து மன்னிப்பினை பெற முடியாதல்லவா? அப்பேற்பட்டவர்களை பற்றி நான் உனக்கு சொல்வதில் எனக்கு எந்த ஒரு விதத்திலும் தயக்கமில்லை. இவர்களை பற்றி தெரிந்து கொள்வதிலும் நீ எந்த ஒரு வகையிலும் தயக்கம் காட்டாதே. நான் இருக்கின்ற இந்த நொடியில் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பேரதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ எந்த நொடியிலும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எதற்குமே பயந்து ஒதுங்குவதோ, நடந்தால் நமக்கென என்று இருப்பதோ ஒரு நாளும் கூடாது. அப்படி நீ செய்யும் போது மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு பல துன்பங்கள் தான் வரும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா இன்னல்களையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளையும் செவி கொடுத்து கேட்டு நீ சற்று முன்னெச்சரிக்கையாக உன் வாழ்க்கையை வாழும் போது உன்னை சுற்றி நடப்பது எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு நிச்சயமாக மிக பெரிய விடுதலை கிடைத்துவிடும் என்றுதான் உன் அப்பன் கருப்பன் நான் சொல்கின்றேன்.
அப்பனின் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயங்களின் உன் மீதும் உன்னுடைய மனதை செலுத்தும் எல்லா நேரத்திலும் எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் உனக்குள் வருவதை நிறுத்திவிட்டு என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டதை எல்லாம் நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் தெளிவாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்களில் எதிர்வரக்கூடிய விஷயங்கள் எப்போதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை எத்தனையோ காலங்கள் இந்த வாழ்க்கையில் நாம் இதற்காக கஷ்டப்பட்டோம். எத்தனை காலம் இந்த வாழ்க்கையில் நாம் அடைய நினைத்த விஷயங்களை எல்லாம் அடைய துடித்தோம் என்று என் குழந்தை நீ சற்று சிந்தித்து பார். ஒவ்வொரு முறையிலும் இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மைகளை தேடி தேடி அலைந்த போதெல்லாம் அது நமக்கு கிடைக்காமல் போனது. எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாமல் நாம் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் எந்த அளவிற்கு உன்னை வேதனைப்படுத்தியது என்பதையும் நீ நன்றாக உணர்ந்திருக்கின்றாய். கருப்பன் வார்த்தைகளை கேட்கும் முன்னரே என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஒரு சிலரின் மீது மிகப்பெரிய சந்தேகம் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் இந்த பெண் இதை செய்கிறாள் என்பது நீ எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஏன் தெரியுமா? இந்த பெண் உனக்கு மிகவும் நெருக்கமானவள். எவ்வளவுதான் நம் மீது கோபம் இருந்தாலும், எவ்வளவுதான் நம் மீது வருத்தம் இருந்தாலும், இவள் எந்த இடத்திலும் நம்மை விட்டு கொடுக்க மாட்டாள். பாசம் என்ற ஒன்று இவளுக்குள் நிச்சயமாக இருக்கும் என்று நீ எண்ணி எண்ணி நீ அதுவெல்லாம் உண்மையில்லை என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் இந்த பெண் இப்போது உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்திருக்கின்றாள். நான் எப்பேற்பட்டவள் என்பதை வெளிக்காட்ட அவர் எடுத்திருக்கின்ற முயற்சிதான் உன்னை அழிக்க நினைத்தது. உன் வாழ்க்கையில் எப்போதுமே நீ நிம்மதியாக இருந்துவிடக் கூடாது என்பதில் இவர்களின் எண்ணம் மேலோங்கி நின்று கொண்டிருக்கிறது. நிம்மதியை எப்படி கெடுக்க முடியும்? தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசி பேசி உன்னுடைய மனதில் இருக்கின்ற மிகப்பெரிய கவலைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்து உன்னை வேதனைப்படுத்த நினைப்பதுதான் அவர்களுடைய முக்கியமான நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த விஷயம் உன்னிடத்தில் சொன்னால் சற்றென்று நீ பலவீனமாகி விடுவாயோ? எந்த விஷயத்தை நீ சொன்னவுடன் அழுது விடுவாயோ? அந்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் பேசுகின்றார்கள். நீயாகவே இதை பற்றி பேச வேண்டாம் என்று சொன்னால் கூட அவர்கள் அதை பற்றிய மிகப்பெரிய கவலை எல்லாம் ஒன்று இல்லை.
என்கின்ற நோக்கத்தோடுதான் உன்னை வேதனைப்படுத்துவதுதான். அப்படி எண்ணும் போது, அப்படி சொல்லும் போது மட்டும்தான் நிறுத்தி விடுவானோ என்பது போலதான் அவர்களுடைய எண்ணங்கள் அங்கு இங்குமாக இருந்து கொண்டிருந்தது. இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் பின்னாலுமே எத்தனை எத்தனை விஷயங்கள் மறைந்திருக்கிறது என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில் உனக்கு நான் கொடுக்கின்ற மாற்றங்களை எல்லாம் என் பிள்ளை புரிந்து கொண்டு இந்த சூழ்நிலையில் நான் உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ்ந்துவிட்டால் போதும். சரியான தருணம் வரும். இவர்களையெல்லாம் உன் கண் முன்னால் நிறுத்தும். அது மட்டுமல்ல, அன்று இவர்களுக்கு யாரும் இல்லாத ஒரு நிலையையும் இந்த வாழ்க்கை உனக்கு உருவாக்கும். அடுத்தவரின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்ற இந்த எண்ணங்களை கொண்டவர்களை யாரும் தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு வந்து சேர்க்க மாட்டார்கள். யாரும் தன்னுடைய வாழ்க்கைக்குள் ஒருபோதும் கொண்டு வந்து நிறுத்த மாட்டார்கள். இப்பேற்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்களை எல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொண்டு தெளிவான நிலையை அடைந்து விட்டாயானால் எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, கருப்பன் சொன்ன அடையாளத்தை தானே எங்கே என்று கேட்கின்றாய். இந்த பெண்ணின் முகத்தில் என்ன அடையாளம் இருக்கிறது என்றுதானே என் குழந்தை நீ கேட்கின்றாய். என் பிள்ளையே, நான் அங்கு அடையாளத்தை சொல்லவில்லை. இந்த பெண்ணிடத்தில் நீ பேசும்போது ஒரு விஷயத்தை சற்று உற்று நோக்கி நீ கவனிக்க வேண்டும். எவ்வளவுதான் எந்த விஷயங்களை பற்றி பேசினாலுமே இவளுடைய முகத்தில் இவளுடைய உண்மையான ரூபம் எப்போதுமே தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றது. புன்னகைக்க வேண்டிய இடத்தில் புன்னகைப்பது போல வில்லத்தனத்தை இவள் காட்டிக் கொண்டிருக்கிறாள். இவளின் முகத்தில் ஒரு அர்த்தமான அன்பு இருக்காது. இவளுடைய முகத்தில் எப்போதும் நல்ல விஷயங்கள் தென்படாது. எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவரின் வாழ்க்கையில் கெடுதலை மட்டுமே எண்ணிக்கொண்டிருக்கின்ற இந்த பெண் இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்களும் பட்ட வேதனைகளும் உனக்கு என்னவென்பதை அவளால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எதுவும் தெரியாதவரல்ல. எத்தனை முயற்சிகளுக்கு பிறகு நீ ஒரு வெற்றியை பெறுகிறாய் என்பது அவளுக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய உழைப்பு எந்த அளவில் இருக்கிறது என்பது அவளுக்கு நன்றாக தெரியும். எவ்வளவோ துன்பங்களையும் துயரங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நினைத்த வெற்றியை பெற முடியும் என்கின்ற உணர்வு இல்லாமல் எப்போதுமே ஏகப்பட்ட கஷ்டத்தோடு தவித்துக் கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இவளுடைய இந்த முகமாற்றம் நிச்சயமாக வேதனையை கொடுக்கின்றதல்லவா? ஒருவர் நீ வெற்றியை பெற்றுவிட்டாய் என்று சொன்னவுடன் சந்தோஷப்பட வேண்டும். அதற்கு மாறாக முகத்தில் வெளியில் புன்னகையை காட்டுவது போல அவர்களின் முகத்தில் ஒரு ஓரமாக நீ உற்று நோக்கி உற்று நோக்கி பார்த்தாயானால் அங்கே பொறாமை எண்ணங்களும் தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கும். முன்பு போல இப்போது உள்ளவர்கள் எல்லாம் தனக்குள் இருக்கின்ற உணர்வுகளை சற்று மறைப்பதில்லை. இந்த உணர்வுகள் அவர்களுக்குள் எப்போதுமே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த உணர்வுகளினால் வாழ்க்கையில் எப்போதுமே வருகின்ற பிரச்சனைகளை எந்த நேரத்திலுமே நாம் சரியாக பெற்றுக்கொண்டு நமக்கான வெற்றியை நாம் தேடத் தொடங்க வேண்டும். இவர்கள் மட்டுமல்ல, நம்மை சுற்றி நடக்கின்ற பலருடைய முகப்பாவைகளும் இப்படிதான் இருக்கின்றது. நாம் வெற்றி பெற்றுவிட்டேன் என்று சொன்னால் இவர்களுக்கு எப்படி கிடைத்தது என்பது போல தன்னுடைய முகத்தை சுளித்துவிட்டு செல்வார்கள் அல்லவா? என் பிள்ளையே, இந்த எண்ணங்களோடு உன்னோடு பழகுகின்றவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. ஆனால் குறிப்பிட்ட இந்த பெண் உன்னுடன் இருந்து கொண்டே இதை செய்கிறாள் என்பது இங்கு வருத்தத்தக்க விஷயம் அல்லவா? என் பிள்ளையே, கருப்பன் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வரும்போது அதில் இருக்கின்ற உண்மைகள் நிச்சயமாக சற்றென்று உனக்கு புரிய வேண்டும். கருப்பன் ஒரு வார்த்தைகளையும் ஒருவரை பற்றியோ உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் ஏதோ ஒரு மிகப்பெரிய நன்மைகள் அடங்கி இருக்கிறது என்பதை நீ உணர வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உனக்காக நான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லதொரு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, உனக்கான நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுத்திருக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ வருத்தமடைய கூடாதல்லவா? இவர்கள் இப்படி இருக்கிறார்கள், நமக்கு ஒரு நல்லது நடந்தால் ஏன் இவர்களுக்கு பிடிக்கவில்லை, எதற்காக இவர்கள் முகத்தை சுளிக்கிறார்கள் என்று நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. மாறாக இவர்கள் இன்னும் சுளிக்கட்டுமே, அதற்கேற்ப நீ முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். இது போன்ற எண்ணங்களை கொண்டு ஆண்டவர்களுக்கு மத்தியில் நீ உன்னுடைய முன்னேற்றத்தை நிச்சயமாக அடைய வேண்டும். உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக நீ நல்ல ஒரு பதிலை கொடுக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எதிர் வருகின்ற மாற்றங்களை என்னாலும் நீ உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எக்காரணம் கொண்டும் நீ எந்த ஒரு விஷயத்தையும் கைவிடாமல் நீ இருந்து கொண்டிருந்தாலே போதும்.
இவர்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது? நாம் இது போன்று இவர்களுடைய முகத்தில் காட்டிக்கொண்டு சென்று விட்டோமானால் இவர்கள் மனது நொந்து விடுவார்கள். அடுத்தடுத்து எதையும் செய்ய மாட்டார்கள். வேண்டுமென்றே நாம் அவரிடத்தில் பேசுகின்ற விஷயங்கள் அவர்களை பலவீனமாகிவிடும். அவர்கள் இனிமேல் இந்த வாழ்க்கையில் இப்படியே இருந்து விடுவார்கள் என்பது போன்ற ஒரு எண்ணமாக இருக்கின்றது. அப்படியானால் என் குழந்தை இந்த எண்ணங்களை எல்லாம் ஒழிக்க வேண்டும். இந்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் நாம் நிச்சயமாக பார்த்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை பற்றி எல்லாம் என் குழந்தை நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இது நாள் வரையிலும் உனக்கு கொடுத்திட்ட உண்மைகளை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. இந்த மனிதர்களை எல்லாம் அடையாளம் காண்பித்து கொடுக்கத்தான் இனி இது போன்றெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டாலே போதும். இந்த கருப்பனின் வார்த்தைகள் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கட்டும் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். இனி உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் எப்போதும் உனக்கு நிஜமான சந்தோஷத்தை கொடுக்கும். உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் யாவும் உனக்கான மகிழ்ச்சியை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். நீ எப்போதும் நமக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்குதான் என்று நம்ப தொடங்கு. எப்போதும் நம்மை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை உண்மைதான் என்று நீ நம்ப தொடங்கு. நல்ல மாற்றங்களை எதிர்கொள்ளக்கூடிய நேரம் வரும்போது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் நிறைவாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என்றும் இந்த கருப்பனோட ஆசிகளோடு உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பது உனக்கு புரிந்திருக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த கருப்பன் இத்தனை மெனக்கிட்டு உன்னொரு விஷயத்தில் உன்னிடத்தில் சொல்ல வருகிறேன் என்றால், என் குழந்தை இது போன்ற விஷயங்களில் எல்லாம் என் பிள்ளை கவனமாக இரு. இவர்களின் வார்த்தைகளில் உன் வாழ்க்கை ஒருபோதும் சூனியமாகிவிடக் கூடாது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் அன்பு குழந்தையே, அப்பன் சொன்ன விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகள் நாட்கள் செல்ல செல்ல நிச்சயமாக என் குழந்தை உனக்கே புரிந்துவிடும் என்பதை இந்த கருப்பன் நான் புரிந்து கொண்டேன் அல்லவா? என்னென்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணத்தில் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள போராடி கொண்டிருக்கின்றாய்.
ஆனால் உன் வாழ்க்கையில் எல்லாம் சரியாக சென்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த மனிதர்களினுடைய தலையீடு உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாக நிறுத்தி வைத்து விடுகின்றது. எவ்வளவோ முயற்சிகளை செய்து ஒரு வெற்றியை பெறுவதற்கு நீ போராடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்த்தால் நமக்கே கோபம் வருகிறது. அப்படி என்றால் என் குழந்தை, நீ உன்னுடைய நிலையில் இருந்து பார்த்தால்தான் நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் என்னவென்று தெரியும். உன்னுடைய வேதனைகளை புரிந்து கொள்ள இங்கு யாரும் இல்லை. நீ படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் என்னவென்று கேட்பதற்கு இங்கு யாரும் இல்லை. ஏனென்றால் அவரவர்களுக்கு அவர்களின் வேலை இங்கு அதிகமாக இருக்கின்றது. அடுத்தவர்களை பற்றி கவலைப்பட இங்கு நேரம் இல்லை. எல்லோருமே இதுபோல இருந்துவிட்டால் யார் வாழ்க்கையிலும் எந்த கஷ்டங்களும் வரப்போவதில்லை. ஆனால் இவர்களுடைய எண்ணங்கள் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு காயத்தை படுத்த வேண்டுமோ அந்த அளவிற்கு காயப்படுத்தி விட வேண்டும் என்பதில் இருக்கும்போது நிச்சயமாக அதனை அவர்கள் செய்யத்தானே செய்வார்கள். என் பிள்ளை சரியான வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை காயப்படுத்தவும் உன்னை வேதனைப்படுத்தவும் மீண்டும் மீண்டும் எழுந்திருக்க விடக்கூடாது என்பதில் இவர்கள் சரியாக கங்கணம் கட்டி கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார்கள். கருப்பனுக்கும் அவர்களுக்கும் எத்தனையோ வாய்ப்புகளை கொடுத்து விட்டேன். என் பிள்ளையே, நீயும் அவர்களுக்கு எத்தனையோ மன்னிப்பையும் கொடுத்து விட்டாய். ஆனால் இதிலிருந்தெல்லாம் அவர்கள் திருந்துவதற்காக பிள்ளை மேலும் மேலும் இதிலிருந்து உனக்கு என்ன கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்பதில் மட்டும்தான் இவர்களின் கவனம் முழுமையாக இருக்கின்றதே தவிர வேறு எதை பற்றிய சிந்தனைகளும் இருக்கவில்லை. இந்த நேரத்திலாவது என் குழந்தை உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இதற்கு மேல் உன்னை ஒரு அடி தொலைவு கூட நகர விடாமல் இவர்கள் செய்து விடுவார்கள். இவர்களை பற்றி நான் தெளிவாக புரிந்து கொண்டேன். என்ன தெரியுமா? இவர்கள் யார் என்பதையும் நான் நல்லபடியாக உணர்ந்து கொண்டேன். இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியையும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நான் உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகுதான் இனி நீ இப்படியே இவர்களை விட்டுவிட்டோமானால் இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் கேள்விக்குறியாக மாறிவிடும். இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களை கொடுத்துவிடும். கருப்பன் சொன்ன வார்த்தைகள், கருப்பன் நினைத்த மந்திரத்தில் நினைத்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய திறமை பெற்றவள் அல்லவா?
இன்றும் அதைதான் உனக்கு நான் செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். இன்றும் உன் வாழ்க்கையில் அதைதான் நடத்த நான் தயாராக இருக்கிறேன். எந்த இடத்தில் என் பிள்ளை நீ இந்த மனிதர்களால் அவமானப்படுத்தப்பட்டாயோ, எந்த இடத்தில் இந்த துரோகத்தை கண்டு மனம் வேதனைப்பட்டாயோ, அந்த இடத்தில் உன்னை நான் நல்வழிப்படுத்தப் போகிறேன். அந்த இடத்தில் நான் உன்னை வாழ வைக்கப் போகிறேன். இனிமேல் எக்காரணத்தை கொண்டும் இதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்படக்கூடாதல்லவா? இவர்கள் செய்வதை சரியாக செய்யட்டுமே. உனக்கு தான் உன் அப்பன் நான் இருக்கிறேன் அல்லவா? உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் போது உனக்கு ஒரு கெடுதல் நடக்க வேண்டும் நான் அனுமதித்து விடுவேனா? நிச்சயமாக உன்னை அவர்கள் கெடுதல் செய்ய வேண்டும் என்றும் உனக்கு உன் வாழ்க்கையை அளிக்க வேண்டும் என்ற எண்ணத்தையும் வேண்டுமானால் அவர்களுக்குள் வைத்திருக்கலாம். அதை செய்வதற்கு அவர்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த இடத்தில் கருப்பன் அவர்களை தடுத்து நிறுத்தி விடுவேன் என்பதை மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, இனிமேல் மேலும் மேலும் இவர்கள் இப்படிதான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கான சரியான தண்டனை இந்த கருப்பனிடத்திலிருந்து கிடைக்கப் போகின்றது. இன்று இந்த கருப்பனின் கோபம் உச்சத்தை தொட்டிருக்கின்றதல்லவா? கருப்பனின் உடல் அனலாக எரிகிறது என்பதையும் நான் சொல்கின்ற அளவிற்கு உனக்கு துன்பங்களை கொடுத்துவிட்ட இவர்களை இனிமேல் இந்த கருப்பன் ஒரு கை பார்த்து விடத்தான் போகின்றேன். இனி எங்கும் யாருக்கும் இரக்கம் காட்ட நான் தயாராக இல்லை. எந்த ஒரு நொடி பொழுதிலும் உன்னுடைய வாழ்க்கையை அழித்துவிட நினைக்கின்ற இவர்களுக்கு நான் நிச்சயமாக மிகப்பெரிய கஷ்டத்தையும் கொடுக்கத்தான் போகின்றேன். நீ அதை கண்குளிர பார்க்கத்தான் போகின்றாய். நீ நினைத்து நினைத்து பார்த்து வேதனைப்படுகின்ற அளவிற்கு இவர்களுக்கு மிகப்பெரிய துன்பம் ஒன்று இந்த கருப்பனால் நடக்கப் போகின்றது. நான் அவ்வளவு எளிதில் யாரையும் சர்வ நிச்சயமாக விட்டு விடுவதில்லை. யார் வாழ்க்கையையும் அவ்வளவு சுலபமாக நான் ஒதுக்கி விடுவதும் இல்லை. தண்டனைகள் இந்த கருப்பனிடத்திலிருந்து ஒவ்வொருவருக்கும் கிடைக்கப் போகின்றது. அப்படி என்றால் அவர்கள் செய்த பாவங்கள் ஏராளமாக இருக்க வேண்டும். கருப்பனிடத்திலிருந்து ஒவ்வொருவருக்கும் மிகப்பெரிய வேதனைகள் கிடைக்கப் போகிறது என்றால் அவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இனிமேல் ஒருபோதும் மீண்டு எழுந்து விட மாட்டார்கள். இந்த சூழ்நிலைகளை சற்றென்று ஒருவருக்கு கெடுக்க முடியும், கொடுக்க முடியாது. ஏனென்றால் இனிமேல் அவர்களின் வாழ்க்கையே இல்லை என்கின்ற நிலைதான் இந்த கருப்பனின் தண்டனைக்குரிய அர்த்தமாக இருக்கும். அப்படியானால் என் குழந்தையை, இதிலிருந்து நீ எந்த ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளப் போகிறாய்? ஒன்றை நீ புரிந்து கொள். உனக்கு நடந்த துரோகத்திற்கு கருப்பன் தண்டனை கொடுக்க புறப்பட்டு விட்டேன். இந்த நேரத்தில் யாருக்கும் எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு துரோகத்தையும் நீ செய்து விடாதே.
எக்காரணம் கொண்டும் யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் நீ கொடுத்து விடாதே. என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் எதுவாக இருந்தாலும் சரி, உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் என்னவாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் எப்போதும் நீ புரிந்து கொண்டு உனக்கான நல்ல நேரத்தை என் பிள்ளை நீ உருவாக்கிட நீ தயாராக இருந்து கொண்டிருந்தால் போதும். நல்லதும் கெட்டதும் என்று எது உன்னை தேடி வருகின்ற போதிலும் என் பிள்ளை நீ இதிலிருந்து உனக்கான நன்மைகளை எப்போதும் நீ பெற்றுக்கொண்டு விட்டு கொடுத்து விடாதே. சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு கொடுக்க தெய்வம் தயாராக இருக்கும் போது எக்காரணத்தை கொண்டும் அதை நீ பெறாமல் நீ இருந்து விடக்கூடாது. நல்ல நேரத்தை உனக்கு நான் கொடுக்கிறேன் என்பதை மட்டும் கருப்பன் பலமுறை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை என்றும் என்றென்றும் மனநிறைவோடு நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இந்த மாற்றங்களையும் நீ உணர வேண்டிய தருணம் இப்போது உனக்கு வந்துவிட்டது. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றும் என் பிள்ளைக்கு எப்போது முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.